முகமது மஃபாஸ் பர்தா பெண்களுக்கான பாதுகாப்பு கவசம் அப்படிங்கிற தலைப்பில் பேசுறாங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. எவ்வளவு புகழை கூறினாலும் பொறுத்து எறியாத வல்ல அல்லாஹ்விற்கே எல்லையில்லா எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் எம்முயிருக்கும் மேலான எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரின் வாழ்வை அப்படியே பின்பற்றி வந்த அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும், குறிப்பாக மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றும் நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. எனக்கு இவ்வரங்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெண்கள் பர்தா பெண்களுக்கான பாதுகாப்பு கவசம். பொதுவாகவே எந்த ஒரு பொருள் தன்னுடைய மதிப்பையும் தன்னுடைய அந்தஸ்தையும் உலகில் உயர்த்தி கொள்கிறதோ அதைதான் இவ்வுலக மக்கள் அனைவரும் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக் கொள்வார்கள். அதன் அடிப்படையில் பெண்களுடைய மதிப்பை அறிந்த இஸ்லாம் அவர்களை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக் கொள்வதற்காக பர்தா என்னும் கருப்பு கவசத்தை கட்டாயமாக்கி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற அறிவில்லாதவர்கள் இந்த மதிப்புமிக்க ஆடையை அடிமைத்துவத்தோடு சம்பந்தப்படுத்துகிறார்கள். வரலாற்றுகளை எடுத்து பார்த்தால் தெரியும், ரோமானிய கலாச்சாரம், ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், அவன் நாடினால் அவளை கொலை கூட செய்து கொள்ளலாம் என்ற சட்டத்தின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் அரபுலகம். நாயகம் வருவதற்கு முன்னால் அவர்கள் காட்டு அரபுகள் கிடையாது, அவர்கள் காட்டு அரக்கர்கள். ஒரு பெண்ணினுடைய கருவறையில் இருக்கும் சிசு ஆனா பெண்ணா என்பதின் மீது பந்தயம் வைத்து அவளுடைய வயிற்றை கிழித்து பார்ப்பதை பொழுதுபோக்காக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதே போன்றுதான் இந்த கிரேக்க கலாச்சாரம். ஒரு பெண் எவ்வளவு பெரிய பட்டப்படிப்பு படித்திருந்தாலும், எவ்வளவு ஒரு உயரமான இடத்தில் இருந்தாலும், ஒரு பதவியில் இருந்தாலும் அவள் ஒரு ஆணிற்கு அடிமையாக தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். காரணம், இவர்கள் எல்லாம் பெண்களை கீழ்த்தனமானவர்களாக தான் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு பெண்ணினுடைய உணர்ச்சியை புரிந்து அவளுக்கு சரியான முறையில் மரியாதையையும் பாதுகாப்பையும் அளிப்பதை இஸ்லாமில் மாத்திரம்தான் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு தன் மூளையை முழங்காலில் வைத்திருக்கும் இந்த முட்டாள்களுடைய கருத்து இஸ்லாம் பெண்களை ஹிஜாபின் மூலமாக அடிமைப்படுத்துகிறது என்று கூறுகிறார்கள். நன்கு விளங்க வேண்டும், பெண் குழந்தை பிறந்தவுடன் அவர்களை கொல்லுவதை விட்டு, அவர்களை புதைப்பதை விட்டு தடுத்தது இந்த இஸ்லாம். அவர்களை கற்பழிப்பு குற்றங்களிலிருந்து அவர்களை பாதுகாத்தது இந்த இஸ்லாம். அசிங்கப்படுத்தும் அவமானப்படுத்தும் சமூகத்திலிருந்து அவர்களுக்கு சரியான மரியாதையையும் பாதுகாப்பையும் அளித்தது இந்த இஸ்லாம்.
இவர்களுக்கு மத்தியில் சுதந்திரம் என்றால், இந்த முட்டாள்களுக்கு மத்தியில் சுதந்திரம் என்றால், அந்த ஒரு பெண் வந்து யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கலாம், எப்ப வேணாலும் எங்க வேணாலும் போய்க்கலாம், எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இவர்களுக்கு மத்தியில் சுதந்திரம். பெண்களை மோக பொருட்களாகவும் காட்சி பொருட்களாகவும் காட்டுவதல்ல சுதந்திரம். பெண்களை கலை மற்றும் கலாச்சாரம் என்ற நோக்கில் வண்ணத்திரைகளில் வியாபாரிகள் தன்னுடைய பொருட்களை விற்பதற்காக அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவல்ல இந்த சுதந்திரம் என்பது, பெண் சுதந்திரம் என்பது. இதே அசிங்கமற்ற அனாச்சாரமற்ற இந்த கலாச்சாரத்தை தான் மேற்குலகில் இருக்கும் அமெரிக்காவும் வைத்திருக்கிறது. ஒரு கணக்கெடுப்பின்படி கூறுகிறார்கள், 1990ஆம் ஆண்டு நாள் ஒன்றிற்கு சற்றேறக்குறைய 1759 கற்பழிப்பு குற்றங்கள் ஒரு நாளில் நடக்கிறது என்று அந்நாட்டு உளவுத்துறையான FBI கூறுகிறது. அதன் வரிசையில் தான் இந்த ரஷ்யா ஒரு முறை ஒரு உலக போரின் போது கடும் வீழ்ச்சி அடைந்து அதிலிருந்து எழுச்சி பெற வேண்டும் என்று அந்நாட்டு தலைவர் அந்நாட்டில் உள்ள பெண்கள் அனைவரையும் வெளிவந்து வேலை செய்ய சொல்கிறார். இதனுடைய விளைவு அந்த நாடும் உலகம் முழுவதும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு பொருளாதாரத்தில் மேம்பட்டது. என்றாலும் கூட அந்நாட்டு தலைவர் பிறகு ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், the status of woman என்று. அப்பொழுது அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, நான் தான் அனைவரையும் வெளிவர சொன்னேன், பெண்களையும் வெளிவந்து வேலை செய்ய சொன்னேன். இதனுடைய விளைவு என்னவென்றால் கற்பழிப்பு குற்றங்கள் அதிகமாக நடக்கும் நாடுகளில் ஒன்றாக இன்று ரஷ்யாவும் ஆகிவிட்டது என்றெல்லாம் கூறுகிறார்கள். என்றாலும் இந்த பர்தாவிற்கு எதிராக வரக்கூடிய விமர்சனங்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. பிரான்ஸ், ஸ்வீடன் போன்ற நாடுகளில் ஒரு பெண் பொதுவேளையில் பர்தா அணிந்து சென்றால் அவள் அந்நாட்டு அரசர்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்றெல்லாம் சட்டம் இருக்கிறது. நம்முடைய வட இந்தியாவில் கூட சமீப காலத்திற்கு முன்னால் ஒரு கல்லூரிகளில் பெண்கள் பர்தா அணிந்து வரக்கூடாது என்றெல்லாம் பிரச்சனை செய்தார்கள். சர்வதேச அளவில் இந்த பர்தாவிற்கு பலத்த எதிர்ப்பு வந்தாலும் கூட இதில் வியப்பு என்னவென்றால், மேற்குலகிலிருந்து மறுபக்கம் பெண்கள் இந்த ஹிஜாபின் காரணமாக, ஹிஜாபினுடைய விருப்பத்தின் காரணமாக இஸ்லாத்திற்கு மதமாறி வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். நம்முடைய நடுவர் ஒரு முறை சொல்லுவது போன்று, மார்க்கம் கண்ட மகத்தான சாதனைகளில் ஒன்று இந்த ஹிஜாப். இதுல சோகம் என்னன்னா, ஈமானில் பலவீனமாக இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் கூட சிலர், நீங்க ஏன் எவ்வளவு பிற்போக்குவாதியா இருக்கிறீங்க, எங்களுடைய தக்குவா வந்து எங்களுடைய உள்ளங்கள்ல இருக்குது, அதை ஹிஜாபின் மூலியமாக தான் அதை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த ஹிஜாப் எங்களைய பல செயல்களை விட்டு தடுக்கிறது, இது எங்களை அடிமைப்படுத்துகிறது, எங்களுடைய அழகை வெளிக்காட்ட முடியவில்லை, எங்களுடைய ஆபரணங்களை எல்லாம் வெளிக்காட்ட முடியவில்லை என்றெல்லாம் முறையிடுகிறார்கள். நன்கு விளங்க வேண்டும், ஹிஜாப் ஒருபோதும் அடிமை முறை கிடையாது, அது ஒரு பாதுகாப்பு முறை, அது ஒரு பாதுகாப்பு கவசம். வல்ல இறைவன் தன்னுடைய வான்மறையில் இவ்வாறு கூறி காண்பிக்கிறான், நபியே, நீ உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் உங்களுடைய மனைவிமார்களுக்கும் இன்னும் முஸ்லிமான பெண்களுக்கும் கூறுவீராக, யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபி பிஹின்ன, அவர்களுடைய போர்வைகளிலிருந்து அவர்களின் மீது போட்டுக் கொள்ளட்டும். ஜாலிக அதுனா யுஅரஃபுன ஃபலா யுஅதைன, அதுவே அவர்கள் கண்ணியமானவர்கள் என்று அறிவதற்கும் தொல்லைகளிலிருந்து பாதுகாப்பதற்கும் ஏற்றமானது என்று வல்ல இறைவன் கூறுகிறான். எங்களுடைய அழகையும் எங்களுடைய ஆபரணங்களையெல்லாம் நாங்கள் வெளிக்காட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்களை குறித்து ஹதீஸில் வருகிறது. ஐயு மம்ராஅத்தின் இஸ்தாதரத் ஃபமர்ரத் அலா கௌமின் யஜிது ரீஹஹா, எந்த ஒரு பெண் தன்னுடைய நறுமணம் மக்கள் எல்லாம் சுவாசிக்க வேண்டும் என்று அத்தரு பூசிக்கொண்டு ஒரு கூட்டத்தின் மீது கடக்கிறாளோ, ஃபஹிய ஜானியா, அவள் ஒரு விபச்சாரி, அவள் ஒரு தவறானவள் என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. சொன்னது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பழம் தன்னுடைய தரத்தை தன்னுடைய தோளில் தான் வெளிக்காட்ட முடியும். அதுபோன்று ஒரு பெண் தன்னுடைய தக்குவாவை ஹிஜாபின் மூலமாக தான் வெளிக்காட்ட முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவார்கள், ஹைரு நிசாஇ நிசாஉல் அன்சாரி, பெண்களிலேயே சிறந்தவர்கள் யாருன்னா அன்சாரி சஹாபாக்களுடைய அந்த பெண்கள் தான் அப்படின்னு கூறுவாங்க. ஃபகீல் அலி மாதா, ஏன் அப்படி கூறுறீங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறப்ப அவங்க சொல்லுவாங்க, இந்த ஹிஜாபு குறித்தான ஆயத்து ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇல் ஹிஜாப், இதுதான் முத முதல்ல ஹிஜாபு குறித்து இறங்கின ஆயத்து. இது வந்து மதீனா நகரத்துல நைட்டு நேரம் அன்சாரி சஹாபாக்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது இறங்குச்சு. சஹாபாக்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காமிக்கிறாங்க. அப்பொழுது வீடு திரும்பிய அன்சாரி சஹாபாக்கள் எல்லாம் அவர்களுடைய பெண்களுக்கு இந்த ஆயத்தை கூறுகிறார்கள். அதை கேட்ட அன்சாரி சஹாபாக்களுடைய பெண்கள் மறுநாள் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு வரும்போது அனைவரும் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மந்த மந்தமான ஆடைகளை, மந்த மந்தமான போர்வைகளை அவர்களின் மீது சுத்தி கொண்டு வருகிறார் என்று ஹதீஸில் வருகிறது. இந்த ஹிஜாப் என்பது வெறுமனே இஸ்லாத்தில் மாத்திரம் கிடையாது. நீங்கள் எல்லாம் பார்க்கக்கூடும், கிறிஸ்துவர்கள் வணங்கக்கூடிய இந்த முக்கடவுள்களில் ஒருவரான மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிலை ஒரு இடத்தில் கூட அவர்களுடைய தலை வெளித்தெரியுமாறு உங்களால் பார்க்க முடியாது. அவர்களுடைய ஆலயங்களில் இருக்கும், அவர்களுடைய சர்ச்சில் இருக்கும் கன்னியாஸ்திரிகள் இஸ்லாமியர்களை போன்றுதான் ஹிஜாபை போன்றுதான் அவர்களுடைய ஆடையும் இருக்கும். அது மாத்திரம் இல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அப்பொழுது இருந்த சிலை வணக்க வாசிகள் மாற்றவர்கள் எல்லாம் அவர்களும் ஹிஜாபை பேணி இருக்கிறார்கள் என்ற குறிப்பு அந்த காலத்தில் வந்த கவிஞர்களுடைய கவிதைகளில் தெரிய வருகிறது. எனவே இந்த ஹிஜாப் என்பது பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டிலிருந்து முற்றிலும் பொய்யானது என்று கூறி, இந்த ஹிஜாப் முழுக்க முழுக்க பெண்களுக்கான பாதுகாப்பு கவசம் என்று கூறி என் முறையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
முகமது மஃபாஸ் நல்லா பேசினாரு, மாஷா அல்லாஹ். அவரு பர்தாவை நியாயப்படுத்துகிற பல விஷயங்களை சொன்னாரு. நம்ம வந்து பொது வெளிகள்ல பர்தாவை பத்தி பேசுறதா இருந்தா என்ன ஆரம்பிக்கிறாங்கன்னா, பர்தா என்பது பெண்ணின் உரிமை, நீங்க ஏன் அதுல தலையிட்டு? பர்தாங்கிறது பர்தா போடுற பெண்ணோட உரிமை. பர்தா போடாத பெண்ணை போய் யாரும் என்ன செய்யறது இல்லை, ஏன் போடலைன்னு கேட்கறது இல்லை. நீங்க போடுற பெண்ணை போடாதேன்னு தடுக்கிற மாதிரி ஏன் செய்றீங்க? அது பர்தா என்னுடைய என் உரிமைன்னு சொல்லுங்க, என்னுடைய என் உரிமை, அது போடுற பெண்களுடைய உரிமை, அதை நீங்க ஏன் தடுக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை தான் இப்ப நம்ம முன்வைக்கிறோம். பர்தாவை பற்றி எங்க கேள்வி எழுப்பப்பட்டாலும் நம்ம விளக்கம் சொல்றது உங்களை பாதுகாத்துக்கிறதுக்குன்னு சொல்றதை விட நாம சொல்ல வேண்டியது அது பர்தா அணிகிற பெண்ணின் உரிமை, அந்த உரிமையை நீங்க ஏன் தடுக்கிறீங்க? நீங்க ஹாஃப் டிராயர் போட்டுட்டு வந்தா அதை உரிமைன்னு சொல்றீங்களா இல்லையா? ஹாஃப் டிராயர் போடுறது மட்டும்தான் உரிமையா? முழுசா போட்டா உரிமையாகாதா? அந்த கேள்வியை நாம எழுப்புறதுக்கு முயற்சி பண்றதுதான் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட். ரெண்டாவது இன்னொன்னு என்ன சொல்லலாம், நீங்க மெட்ராஸ்ல OMR ஸ்ட்ரீட்ல காலங்காத்தால போங்க, காலங்காத்தால போங்க, வாகனங்களில் போகக்கூடிய பெண்கள் எப்படி அவர்களை மறைத்துக் கொண்டு போகிறார்கள்னு பாருங்க. யாரும் என்ன செய்யல, பர்தா சொல்ல எல்லாம் முஸ்லிம்கள் கிடையாது, எல்லாம் மாற்று மதத்துக்காரங்க தான். எப்படி போறாங்க? முழுக்க மறைச்சு, கையை மறைச்சு, காலை மறைச்சு, எதுக்காக? சூரிய வெளிச்சப்பட்டு கருத்து போயிடுற தூசியிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அவங்க அப்படி செய்யறத நியாயம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்நிய பார்வையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக முஸ்லிம் பெண்கள் பர்தா அணியறதை நீங்க குறை சொல்ல முடியாது என்று நாம அடுத்து கொஞ்சம் பேசலாம். அதுக்கப்புறம் இது பாதுகாப்புக்கான ஆடையை தவிர அடிமைப்படுத்துகிற ஆடை அல்ல. ஒரு முஸ்லிம் அரசியல் அம்மா வந்து சொன்னார், பர்தா என்பது தலைக்கு முக்காடு போட சொன்னதை தவிர மூளைக்கு முக்காடு போட சொன்னதல்ல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய எந்த ஆக்டிவிட்டிஸ்க்கும் அது தடை சொல்லல அப்படிங்கிற கருத்தையும் நாம என்ன செய்யலாம், பேசலாம். அப்ப பேசும்போது அந்த கருத்தை பதிவு செய்யற மாதிரி இருக்கும். நம்ம நான் திரும்பவும் சொல்றேன், நாம சொல்லக்கூடிய நீண்ட விளக்கங்கள் எதுவும் நமக்கு வேணுமோ, ஆனா இன்னைக்கு அது கேட்கறதுக்கான முழு பொறுமையில் யாரும் இல்லை, சபை இல்லைங்கிற போது அந்த சபைக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு ரெண்டு விஷயங்களை நாம என்ன செய்துக்கணும், தேடி தேடி தெரிஞ்சு வச்சுக்கணும். பேசுறதுக்கு அந்த பாயிண்ட்டுகளை வச்சுக்கணும். அதை முதல்ல நம்ம அதை பிரயோகம் பண்ணிடணும். இன்ஷா அல்லாஹ்.